ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் அபத்தமாகவே இருந்த மாதிரி தான் இருந்துச்சு, சுத்தமாக லாஜிக் இல்லாமல். என்னென்னா, வீட்டை விட்டு வெளில போக சொல்லி விஜய் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். பங்கு ஒரு பங்கு கொடுக்குறேன்னு சொன்னதையும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறான் கிருஷ்ணா. உட்காந்து பிரச்சனை பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால போலீஸை கூப்பிடுறாரு விஜய். போலீஸ் வந்துட்டு, இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது, எதுக்கு இங்கே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கே ஆரம்பம்லாம் நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் ஃபினிஷிங் சரியில்லையேப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. என்னென்னா, நான் தான் நான் வந்து ப்ராப்பராக ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்கேன் பாருங்கள் சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லி ரெண்டாவது மனைவி எடுத்து கொடுக்குறாங்க. மொதல் மனைவி கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ண சர்டிஃபிகேட் காட்டுங்க அப்படின்ட்டு. எனக்கு அப்படிலாம் எதுவும் ரிஜிஸ்டர் பண்ண மாதிரி ஞாபகமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மொதல் மனைவி ஆக்சுவலாக ரெண்டு இவங்க இவங்க பசங்களை விடவே இவங்க பசங்க எல்லாருமே, அதாவது காவேரியும் சரி கங்காவும் சரி பெரிய பொண்ணுங்க. இவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தான் இவங்கள மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே இருந்தாலும் மேரேஜ் சர்டிஃபிகேட் அப்படின்னு கேட்குறாங்க அவங்க வச்சுருக்கிறதுனால. கம்பல்சரி மேரேஜை ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு வந்த அந்த லாஜிக்கே வந்து எப்போன்னா two thousand nine or two thousand ten அந்த டைம் பீரியடில் தான் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் யாருமே மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன் என்னோட பேரண்ட்ஸ் உட்பட நிறைய பேர் வந்து மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் பர்த்டேவே ஒரு சிலருக்கு தெரியவே தெரியாது, என்னைக்கு அவங்க பிறந்தாங்க அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு நாலேஜே இல்லாமல் தான் இருந்தாங்க. லாஜிக்கே இல்லாமல் சர்டிஃபிகேட் இல்லை அப்படிங்கிறதுனால தான் இல்லைன்றதுனால என்னவோ அவங்க வாழ்க்கையே வாழ்ந்த வாழ்க்கையே இல்லைன்ற மாதிரி ஒரு மியூசிக்கை போட்டு காட்டுறாங்க. கதையில் ஏற்படும் பெரிய மாற்றம்னு வேற இதில் வேற என்னத்தை சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி. இப்போ அடுத்து சாரதம்மா அழப்புறாங்க, என்ன மேரேஜ் பண்ணலன்னு பண்ணினாரு, ரிஜிஸ்டர் பண்ணல, அந்த பொம்பளை மட்டும் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு.